அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. லால் சலாம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து என்னுடைய அப்பாவை வந்து சங்கின்னு வந்து குறிப்பிடாதீங்க, ஸோ உள்ளபடியே அது வந்து ரொம்ப எங்களை வந்து காயப்படுத்துது, அவர் வந்து அனைவருக்கும் பொதுவானவர், இப்பேற்பட்ட ஒரு மனிதநேய மிக்க கேரக்டரில் வந்து அவர் நடிச்சிருக்காரு, அவரை போய் நீங்கள் வந்து சங்கின்னு சொல்கிறதா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வருத்தங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் வந்து அந்த ஒரு மேட்ரு தான் வந்து பயங்கர வைரலாக வந்து போயிட்டுருக்கு. அதற்கு கீழே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கட்டாயம் அதை வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் வந்து சில இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ணேன். ஸோ அதில் வந்து முதலாவது என்ன அப்படின்னா பண மதிப்பிழப்பு, டிமானிட்டைசேஷன். ஸோ மோடி அவர்கள் வந்து டிமானிட்டைசேஷன் வந்து கொண்டு வந்தப்போ ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து பாதிப்புக்குள்ளானாங்க. ஸோ உள்ளபடியே வந்து அது சக்ஸஸாக ஃபெயிலர ஃபெயிலியரா அப்படின்னா பாதி பேர் சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க, பாதி பேர் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ரஜினி அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தார், Jai Hind, new India is born அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதலாவது அந்த செயலை அவர் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரை வந்து ஒரு தீவிரமான சங்கி அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பலர் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இருமொழி கொள்கை, ஸோ அதை பற்றி ரஜினிகாந்த் அவர்கள் பிஜேபிக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தது. ஸோ ஹிந்தியும் வந்து அனைவரும் வந்து கற்றுக்கணும், அதுவும் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து கட்டாயமாக மொழியாக்கப்பட வேண்டும் அப்படின்ற கருத்துக்கும் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒன்று, மூன்றாவது காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து, அந்த ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியை வந்து ரத்து பண்ணது. அந்த டைமில் வந்து ரஜினி அவர்கள் வந்து உங்களை பார்க்குறதுக்கு, அதாவது மோடியையும் அமித்ஷா அவர்களையும் வந்து பார்ப்பதற்கு ராமர் லட்சுமணன் போன்று இருக்குது அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு பேசியிருந்தார். ஸோ அதையும் வந்து பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, முழு சங்கியாகவே ரஜினிகாந்த் அவர்கள் மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துக்ளக் குருமூர்த்தி அவரோட வந்து ஒரு டைமில் வந்து நட்பு பாராட்டிட்டு இருந்தார். இது வந்து நாலாவது ஒரு காரணம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முரசொலி படிப்பவர்கள் திமுக காரங்க, துக்ளக் படிப்பவர்கள் அறிவாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அப்பையும் வந்து ரஜினியை வந்து சங்கி சங்கி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மிக முக்கியமான ஒன்று ஐந்தாவது, ஸோ ராமர் மற்றும் பெரியார் அவர்களை பற்றி குறித்து சில கருத்துக்களை சொல்லி ஸோ அதிலிருந்து பின்வாங்காமல் இதுக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, நான் சொன்னது கரெக்டு தான், என்னுடைய கருத்தை வந்து நான் வந்து பின்வாங்க மாட்டேன், என்னுடைய கருத்தில் வந்து நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த டைம் வந்தும் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்களை வந்து சங்கி சங்கி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஆறாவதாக இந்த பியர் கிரில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருவார்ல ஒருத்தர். ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட வந்து அந்த டிஸ்கவரி சேனல்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சேனலில் வந்து அவர் வந்து கூட சேர்ந்து நிறைய இடங்களுக்கு போய் சுற்றி பார்த்து அதை வீடியோவாக எடுத்து போட்டு இந்தியன் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு பெரிய ஐகான் மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த பியர் கிரில்ஸ்ட்டை வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த நாடு இந்தியா வந்து ஒரு இந்துக்களுக்கான நாடு. ஸோ மற்ற கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டியன் கண்ட்ரிஸ் வந்து நிறையா இருக்குது, முஸ்லீம் கண்ட்ரிஸ் வந்து நிறையா இருக்குது, இந்துக்களுக்குன்னு இந்தியா மட்டும்தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ இதை வந்து தவறாக வந்து படலை, ஏன்னா அவர் சொன்னது கரெக்டு தானே. ஸோ இந்துக்கள் வாழக்கூடிய தேசம்தான் வந்து இந்தியா, இங்கே தான் வந்து பெரும்பான்மையான இந்துக்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இவர் வந்து இந்த வார்த்தையை தெரிவித்ததன் காரணமாக இவரை வந்து பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணாங்க, சங்கி சங்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படியாக அவர் வந்து பல நேரங்களில் வந்து சங்கி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். காரணம், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான சனாதனத்தை குறித்து பேசும் பொழுது, பிஜேபியை குறித்து பேசும் பொழுது, பிஜேபி மாநிலங்களில் ஆளுகின்ற மாநிலங்கள் மாநிலங்களில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதை குறிச்செல்லாம் வந்து இவர் வந்து எதுவுமே வந்து பேசாமல், ஸோ இந்த மாதிரியான முக்கியமான சில மோடி அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு வந்து ஆதரவு அளித்ததன் காரணமாக அவரை வந்து சங்கி என்று வசைப்பாடினார். ஒரே நாடு ஒரே தேர்தல், குடியுரிமை திருத்தச் சட்டம், அடுத்து வந்து யோகி ஆதித்யநாத் அவருடைய காலில் விழுந்து கும்பிட்டது, அப்புறம் இப்போ வந்து ராமர் கோயிலுக்கு போன நிகழ்வு, ஸோ அவர் வந்து குறிப்பிட்ட பேசிய அந்த ஆன்மீக அரசியல், ஸோ இதன் காரணமாக rajinikanth அவர்கள் சங்கி என்று முத்திரை குத்தப்பட்டு அவ்வாறாக சங்கி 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 அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அதுவே வந்து ஒரு இமேஜ் ஆயிடுச்சு. இவரை வந்து பிஜேபி தான் இயக்குது, பிஜேபி தான் இவரை வந்து அரசியலுக்கு வந்து இழுக்கிறாங்க இப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் சோசியல் மீடியாலையும் வலைதள பக்கங்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் எடுத்து தான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும், நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து சங்கியா இல்லையா அப்படின்னு. அப்படி சங்கியாக இருந்தாலும் கூட என்ன அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து கேட்குறாங்க. சங்கினா இந்த நாட்டில் சங்கியாக இருக்கிறதுக்கு வேறு என்ன வேணும்?
இந்த நாட்டில் இந்துவாக பிறந்தால் சங்கி தானே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அப்படியும் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து திராவிடர் பக்கமும் வந்து பல நேரங்களில் வந்து நின்றுக்கிறாரு. ஸோ அந்த சைடு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் வந்து நிறைய பேசியிருக்கிறாரு. கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெரியாரை பற்றியும் சில இடங்களில் வந்து புகழ்ந்து வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக அந்த கபாலி மற்றும் காலா திரைப்படங்களில் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்படியும் வந்து நல்ல பக்கங்கள் வந்து இருக்குது. இப்போ வந்து லால் சலாம் அந்த மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து எடுத்து நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாட்சா படத்தில் ஒரு முஸ்லீமாக வந்து நடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்படி அனைவருக்கும் பொதுவானவராக திரைப்படங்களில் காட்டப்பட்டாலும் அவருடைய சொந்த வாழ்க்கையில் அவர் வந்து சங்கியாகத்தான் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து ஓகே மக்களே, முடிவை வந்து நீங்களே சொல்லுங்கள். ரஜினி அவர்கள் வந்து அனைத்திற்கும் பொதுவானவரா இல்லை அவர் வந்து ஒரு அக்மார்க் முத்திரை குத்தப்பட்ட சங்கியா அப்படின்றத வந்து உங்களுடைய பார்வைக்கே வந்து விட்டு விடுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. இதற்கு முன்பு நீங்கள் எங்களுக்கு எங்களுடைய வீடியோக்களுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு அப்படின்றது உள்ளபடியே வந்து மன மகிழ்ச்சியாக உள்ளது. ஸோ தொடர்ந்து இதே போன்று பல விஷயங்களை வந்து எடுத்து பேசுவோம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய லைக் அண்ட் ஷேர் வந்து கட்டாயம் எங்களுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மறந்துடாமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.